இந்த ஸ்விட்ச் கோடை நீங்கள் சேன் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு பேப்பரில் எழுதலாம், மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. வெறும் கோடு சொன்னால் கூட ஒர்க் அவுட் ஆகும். இந்த double five double five one five இல்லை five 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 one five இதை சொல்லிக்கிட்டே இருந்தால் வலி போகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வலி போயிடும். அதே மாதிரி நீங்கள் சொல்லும் போது எங்கே வலிக்குதோ அங்கே உங்கள் கையை வச்சுட்டு சொன்னாலே போதும். நமக்கு உடம்பு வலிக்குது இல்லை காலில் இடிச்சிட்டோன்னா உடனே நம்மளுக்கு அடுத்த செகண்ட் நம்மளுக்கு என்ன தோணுன்னா அந்த இடத்துல தேய்ச்சி விடணும்னு தோணும், இல்லை அந்த இடத்துல கை வச்சுக்கணும்னு தோணும். எங்கே வலிக்குதோ அங்கே கை வச்சுக்கணும்னு தோணும். அப்போ அந்த கையிலேருந்து ஒரு எனர்ஜி போகும். இது நேச்சுரலாக நம்மளுக்கு பாடியிலையோ மைண்ட்லேயோ இருக்கக்கூடியது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கையை வச்சு இந்த ஸ்விட்ச் கோட் சொல்லும்போது கையில் இருந்த எனர்ஜியும் நம்மளுக்கு அங்கே போகும். ஸோ அப்போது வலி நிஜமாலே நம்மளுக்கு கம்மியாகும். இல்லை தொட முடியாத இடத்துல பின்னாடி எங்கேயாவது வலி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இன்ஹேல் பண்ணும்போது அப்படி நல்லா மூச்சை உள்ளே இழுத்து கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை உள்ளே இழுத்து எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல கவனத்தை செலுத்தி இந்த கோடை நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற வலி உங்களுக்கு தீரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக வேலை செய்யும், வலிகள் குறையும். அடிக்கடி சேன் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கு வந்து இத்தனை கணக்கு அப்படிலாம் கிடையாது, நேரம் காலம் கிடையாது. உங்களுக்கு வலி போகிற வரைக்கும் நீங்கள் சேன் பண்ணலாம்.